ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா, கொண்டு வந்து நடு வீட்டில் வை, நல்ல துதி செய்.
<laughs> என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சொல்லாம வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்க.
ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன், பாடிட்டே இருப்பியா?
ஆமா,
அப்போல்லாம் வீடியோ எடு உனக்கு தெரியாமல் எடுத்து வரோம்னு நினச்சிட்டே இருந்தேன்.
இப்ப எடுத்துட்டீங்க. பாட்டு
ஆமாம், அப்புறம் வீடியோ எடுத்து வந்தால் கூச்சப்பட்டு பாட மாட்டேங்கிற, என்ன பண்ணுறது? காயத்ரி நல்லா பாடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆதிக்குட்டி தானப்பா. ஐயோ, எருமை கத்துற மாதிரி இருக்கு. நல்லா பாடுவேங்கிறீங்க.
இல்லைப்பா, நல்லா ஓரளவுக்கு நல்லா பாடுவா. 100% இல்லைனாலும் ஒரு 70% பாடுவா நல்லா. ஆ ஆமாம்.
ஏதோ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம். ம்,
நீ என்னடா பார்த்துருக்குற வார்த்தையவா?
வாத்து.
இந்த ரெண்டு வார்த்தைகளையுமே தான் பார்க்க வேண்டியது. ஏண்டா?
ஆமா,
ம், தங்க மயில் குட்டி, சேலக்குட்டி மயில் இங்கே வேற,
மயில அப்பா கூப்பிடுறாங்க, அப்பா கூப்பிடுறாங்க பாருங்க.
சேலக்குட்டி மயில் தூக்கம் கட்டிடுச்சாட்டுக்குது.
ஆமாங்க, இன்னும் சுத்தி போட்டுட்டு போய் தூங்க வைக்கணும்.
ம் ம் ஆமாம்.
ம், நிலா வெளிச்சம் பார்த்தீங்களா? நேற்று பௌர்ணமிங்கிறங்காட்டி எப்படி இப்போ அழகா இருக்குன்னு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிலா சூப்பராக இருக்கே.
ஆ, நம்மளுக்கு நேர்ல பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்குல்ல.
நிஜமாலுமே அது ஒரு அழகாக இருக்குல்ல பார்க்கறக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நிலாவை டச் பண்ணிட்டேன். நிலாவை நல்லா தெரியுதா உங்களுக்கு?
நிலாவை தொட்டுட்டேன் அப்படிங்கிறீங்களா?
இருங்க இப்போ பார்க்குறேன் எப்படி தெரியுது.
ஆமா.
நல்லா சூப்பராக இருக்குல்ல, ஃபோட்டோ மாதிரி நல்லா இருக்கே.
ம், ஆமா.
தூக்கி உங்கள் எடிட்டிங்கில் அங்கே தூக்கி உட்கார வச்சுட்டேன் நிலாவில்.
எடிட்டிங்லயாவது போய் தொட்டு பார்த்த மாதிரி இருக்கட்டுங்கிறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ போகிற பிடிச்சிருக்கா உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள்.
ம், ஆமாங்க.
எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து நாங்கள் சண்டை போட்டு வீடியோ போட்டதுனால நிறைய பேர் வந்து சங்கடப்பட்டீங்க.
ம், ஆமா.
கமெண்ட்லேயும் வந்து பேசுகிறத விட மெயினாக வாட்ஸ்அப்பில் பர்சனலாக நிறைய பேர் வந்து பேசுனீங்க. ஆனால் நீங்கள் சண்டை போடாமல் இருந்தீங்கன்னா தான் பார்க்குற நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்,
ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எங்கள் வீட்டில் நடக்கிறத அப்படியே உங்களுக்கு அப்சர்வ் பண்ணுறது தான் நம்ம சேனல். அது நிறைய தடவை சொல்லிட்டேன்.
அப்படி. ம், ஆமா.
ஏம்மா
ஒளிவு மறைவும் இல்லை.
ஒளிவு மறைவு இல்லாமல் எடுக்கிறோம், அவ்வளோதான்.
சந்தோஷமா இருக்கிறது உங்ககிட்ட காட்டிக்கிற மாதிரி, சண்டை வந்தாலும் போட்டுரும், அவ்வளோதான்.
போடுறோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம்,
சரி, ஓகே.
ஏன்னா சண்டை வந்துட்டு இருந்தா எங்களுக்குள்ள பேசிக்காம இருந்தோம்னா அது வீடியோ எடுக்க முடியாது.
ம்
நீங்க வீடியோ வரலன்னு கேட்பீங்க.
ம் அதுதான், அதே தான்.
அதனால சரி சண்டையே நம்ம வந்துட்டு அவங்களுக்கு இதனாலதான் எங்களுக்குள்ள சண்டை வருது, என்னதான் பிரச்சனை அப்படின்னு காட்டிட்டோம், அவ்வளோதான்.
ம் அப்புறம் வந்துட்டு மெயின் ரீசன் என்னென்னா, எல்லா சேனல்லையும் நான் வீடியோ போகிற காரணமே, இப்போ நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம், யூடியூப்பில் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்.
ம்
அது கரெக்டாக வீடியோ போட்டே இருந்தால் மட்டும்தான் யூடியூப் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்
நம்ம வீடியோஸ் ஒரு நாள் ரெண்டு நாள், இப்போ நாங்கள் வீட்டில் சண்டை கட்டுறதுனால நான் வந்து மனவேதனைப்பட்டு ஒரு 10 நாள் 15 நாள் வீடியோ போடாமல் விட்டுட்டேன்னா யூடியூப்பில் ரெக்கமெண்டேஷன் குறைஞ்சிரும், நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்காது. இப்போ எங்களை வீடியோ எதிர்பார்த்துருக்கிறவங்க கூட சேர்க்காது.
ம்,
இப்போவே பாதி பேர் என்ன கேட்டுருக்காங்க, வீடியோ போடுறீங்களா இல்லையா?
ஆமா.
ஆனால் கண்டுபிடிச்சிடுறாங்க அடையாளம், எங்கே போனாலும் அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாங்க.
நீங்கள் Ela Gayu channel தானே வீடியோ போடுறீங்க தானே? ஆமாம், யூடியூப்பில் வீடியோ போடுறேன். என்ன வீடியோ போடுறதில்ல அப்படின்னு தான் முதல் கேள்வி.
ம்.
உங்கள் வீடியோ பார்க்குறாங்கன்னு சொல்கிறத விட உங்கள் வீடியோ ஏன் போடலன்னு கேட்குறீங்க தான் நிறைய பேர். என்ன காரணம்னா, முதல் மாதிரி ப்ராங்க் வீடியோஸ் நாங்கள் போடுறதில்ல, வீட்டில் நடக்கிறதே வந்து போடுறோம். சப்போர்ட் இல்லை, ரெண்டே பேர் தான் இருக்கிறோம். கேமரா பிடிச்சிக்கணும் பிடிக்கும் எல்லாமே யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
ம்.
இனிமேல் கரெக்டான வீடியோஸ் வரும்.
ஆமா. இன்னைக்கும் பாருங்க, அப்பாவும் மகனும் ஒரே கலரு.
முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சண்டை போடுறது வீடியோ போடாமல் அவாய்ட் பண்ணுறோம், சரிங்களா?
கண்டிப்பா. சண்டை போடாமையும் இருக்க முயற்சி பண்றோம்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே கலரில்.
ஆமா.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட்.
Good night friends.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye.
Gayathri பாடுறத ஒரு ஷார்ட்ஸ் தனியாக போட்டு விட்றேன். இப்போ பின்னாடியே எடுத்து பாடுறத முன்னாடி எடுத்து போட்டு விட்றேன் நான்.
பாடலாமா வேண்டாமான்னு நீங்க சொல்லுங்க.
அப்புறம் மெயினாக வந்து எல்லா வீடியோலும் நான் சொல்லிகிட்டே இருக்கோம்னு நினைக்கிறது மறந்து மறந்து போயிடுறேன். வீடியோ போட்டோடனே ஃபஸ்ட் லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்ட் பண்ணுறவங்க சொல்லிடுறாங்க ஃபஸ்ட்டு கமெண்ட் அப்படின்ட்டு. ஆனால் லைக் பண்ணுறீங்களா, யார் லைக் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதனால் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்றேன்.
ம்.
லைக் பண்ணுறீங்க யாருன்னு தெரியாதுல்ல, அதனால் லைக் வந்து இப்போ 1000 லைக் இருக்கும், 1000 கமெண்ட் வராது, 100 கமெண்ட் தான் வரும்.
ம். ம்.
அதனால் அந்த 900 பேர் இருக்காங்களே லைக் பண்ணீங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றிகள்.
<laughs> ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.